திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையைப் போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீனராசிக்கு பயிற்சியாகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப்போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது பயிற்சி இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் என்னென்ன ஆறு ராசியை பிடிக்கிறாருன்னு பாருங்க மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்க போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்க ஜாதகத்துல ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவில உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவில இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ள லாக் ஆக போகிறார் அப்போ ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்ல உளிய வச்சு உடச்சு தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்ப அவர் கொடுக்கக்கூடியது நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிரற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நான் நம்புறேன் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்க பாத்துக்கோங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி பார்க்கலாம் துலா ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார் அங்க ராகுவோட இருக்கிறார் அப்போ எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஃபர்ஸ்ட் கிடைக்கும் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயித்து மேல வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் துலாராசியா இருந்தாலும் இளகை சனி வந்து ஒன்னும் பண்ணாது அர்த்தாஷ்டம சனி எல்லாம் ஒண்ணும் பண்ணாது துளாராசி எல்லாம் சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான் அதனால இப்போ இந்த காலகட்டங்களில் துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி நிச்சயமாக ரோக சனின்னு சொல்லுவோம் ஆனா இருப்பினும் கொஞ்சம் உடல்நிலையில நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வம்பு வழக்குகள் வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் எவ்வளோ வந்தாலும் அதை எதிர்த்து போராடி ஜெயிச்சு உங்களுக்கு உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு தான் இந்த பயிற்சி அமையும் இருப்பினும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா நாலு மற்றும் ஐந்தாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு கட்டுறதுக்காக ஏதாவது லோன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி கடன் சார்ந்த விஷயங்கள் ஏற்படுறது உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது குழந்தைகளுடைய அஞ்சாம் அதிபதி ஆறுல மறையிறார் அப்போ அஞ்சுக்குடியவர் ஆறில் மறையும் பொழுது குழந்தைகளுடைய ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் ஏதாவது ஒரு தடைகள் வர்றது இதெல்லாம் கொடுக்கும் ஆனா எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடி ஜெயிச்சு வந்துருவீங்க உங்க கட்ட உங்க பக்கம்தான் கேசாக இருந்தாலும் சரி நல்ல பலனாக இருந்தாலும் சரி உங்க தான் நிக்க போகுது எல்லாமே சோ அதெல்லாம் துளாராசிக்காரர்கள் தைரியமாக இருக்கலாம் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது இப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல உங்களுக்கு என்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் இப்போ உங்க ராசிக்கு இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல சுக்கரன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் அப்போ கொஞ்சம் கவனமா இருங்க யாரையும் நம்பாதீங்க இந்த காலகட்டங்கள்ல பண வரவு பணம் இழப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் பெயர் புகழ் கொஞ்சம் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாகவும் ஒரு கெட்ட பெயரையும் ஒரு அவமானத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் உயிர் சொத்துக்கள் மூலமாகவும் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுப்பார் அடுத்தது பாருங்க இந்த ஆறு ராசி கட்டத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி அப்ப என்ன செய்வார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இயற்கையாகவே இந்த துளாராசிக்காரர்களுக்கு இரண்டாம் விதிப்பு வாங்கல் துளாராசிக்காரர்களுக்கு முற்றிலும் காலகட்டங்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனமாயிருங்க ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வர்றது பேச்சா நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது அதன் மூலமாக குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனைகள் திருமணம் தாமதம் அல்லது திருமண வரன் வந்தால் அது வந்து உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இல்லை நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை அமையல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குரு குரு பாருங்க ராசி கட்டத்துக்குள்ள இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொடுப்பார் உங்கள் தைரியத்தை குறைத்து கொடுப்பார் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு கூட ஒரு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கிறது அல்லது அவர்களுக்கு ஏதாவது அவருடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் நடப்புது இது எல்லாமே உங்கள் ஜாதகத்திலேயே நாம் பார்த்துக்கலாம் அதே போல் பாருங்கள் உங்கள் காரியங்கள் கொஞ்சம் லேட்டாகும் கொஞ்சம் தடைபட்டு தடைபட்டு நடக்கிறது ரொம்ப அலைச்சல் ரொம்ப பயணங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா வேலை ஆட்கள்னால பிரச்சனைகள் வரும் சரியா வேலை அமையாது அல்லது வேலை ஆட்கள்னால பிரச்சனை அல்லது வேலையில தொந்தரவுகள் மன உளைச்சல்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் குரு இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தால் அடுத்தது புதன் இந்த புதன் பாருங்க உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உயர்கல்வியை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு புதன் தான் அப்ப புதன் என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தா கொஞ்சம் படிப்பை மந்தப்படுத்துவார் தந்தையினுடைய தந்தையினுடைய ஆயுள்லயோ அல்லது தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் அல்லது அவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ பூர்வீக சொத்து பிரச்சனைகளோ இதெல்லாம் குரு மூலமாக நல்ல குரு தேடிட்டு இருக்கிறீங்க குரு கிடைக்கல இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகளை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப கொஞ்சம் விரயங்கள் அதனால பண செலவு பண்றது பயணங்கள்னால கொஞ்சம் அலைச்சல் நிம்மதி குறைவா இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அதிகமாகிறது ஏன்னா பனிரெண்டாம் இடங்கிறது கணவன் மனைவி மனைவியினுடைய அந்யூனியத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப அந்த அதுவே உங்களுக்கு புதனாகி இந்த ராசி கட்டத்துக்குள்ள இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்யுனியங்கள் குறையிறது இது எல்லாமே கொடுப்பார் அடுத்தது சூரிய பகவான் இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தா லாபத்தை கொஞ்சம் குறைச்சிடுவாரு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது அல்லது பெரிய லாபம் வர்றதுக்கு உண்டான எஃபர்ட் போட்டு அதுல ஏதாவது ஒரு தடை தாமதங்களாகி பண விரயத்தை கொடுக்கறது இது எல்லாமே பண்ணுவார் இந்த பதினொன்றாம் இடங்கிறது தேவையில்லாத தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தொடர்பு அதாவது தன் மனையை விட்டு பிறர் மணியை தேடக்கூடியது எல்லாமே இந்த பதினொன்னுக்கு போயிடும் அப்ப அது மாதிரி ஏதாவது தொடர்புகள் இருந்தாலும் சனி அந்த பார்க்கும் பார்க்கும்போது நிச்சயமாக அது சார்ந்த பிரச்சனைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் பெருசா லாபத்தை எதிர்பார்க்காதீங்க சூரியன் இந்த ஆறு ராசி கிட்டத்துல இருந்தால் பெருசாக அதாவது பெரிய மீனை போட்டு சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிற இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம் இல்லையா அதுல மாதிரி போய் இறங்கிடறீங்க நார்மலா வர்றது இப்ப உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் அதுல எந்த பாதிப்பும் கிடையாது இதை விட பெருசா யாராவது பெரிய பணம் வந்து கொடுக்கலான் இருக்காங்க நான் அந்த பிசினஸ் பண்றேன் வேற இடத்துக்கு போறேன் இதெல்லாமே வந்து சூரியன் உள்ள லாக் இருந்தால் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும் விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு விளைச்சல் ஓரளவுக்கு நல்லா இருக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஓரளவு கடன் வாங்கினாலும் அதை கட்டக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருவார் அதே போல கொஞ்சம் விளைச்சல் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு கொஞ்சம் லாபம் வர்றதுக்குண்டான வாய்ப்பும் உண்டு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மக்கள் கூட்டம் அதிகரிக்கும் திடீர் வளர்ச்சி திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் மாணவர்களுக்கு ஓரளவுக்கு மார்க் எல்லாமே கொஞ்சம் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மந்த நிலையிலிருந்து விலகி ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும் ஆஹ் கலைத்துறையில கலை சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பார்த்துட்டீங்கன்னா மக்கள் கூட்டங்கள் அதிகரிக்கிறது நல்ல பட வாய்ப்புகள் நல்ல ஒரு இடத்துல போய் ப்ரோக்ராம் பண்ணி செலக்ட் ஆகிறது இதில் ஏதாவது ஒரு நல்ல பெயர் புகழ் கிடைக்கிறது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக பெரிய கிரேடோ பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்போ நிச்சயமாக உண்டு அதில் மாற்றமே கிடையாது பெயர் எப்படியும் உங்களுக்கு தெரியும் நல்ல லெவலில் உங்கள் ஜாதகம் தசாபுத்தி நல்லா இருந்தது பெரிய பெயர் கிடைக்கிறதுக்கு உண்டானது நிறைய அவார்ட்ஸ் வாங்கிறதுக்கு உண்டான அமைப்பு பெரிய பெரிய இடத்துல போய் மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு அமைப்பு நல்ல சம்பளம் சேலரி இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி மூலமாக கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ இது எல்லாமே ஒரு பொது பலன் தான் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறு நன்றி மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளை சரணம்